கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷினருடைய பெயர் சீகன் பால்கு. இவருடைய பிறப்பு 10ஆம் தேதி ஜூன் மாதம் 1682. இவருடைய இறப்பு 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 1719ஆம் வருடம். இவருடைய நாடு ஜெர்மனி. இவருடைய தரிசன பூமி தரங்கம்பாடி, இந்தியா. 1706ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி சோபியா ஹெட்விக் என்ற கப்பல் இந்தியா வந்தடைந்தது. சூரியனின் கதிரொளிகள் இந்தியா ஒளிரப்போகிறது என்று அறிவித்துக் கொண்டிருந்தன. தாரங்கையின் தாரகையாய், திருச்சபையின் தலைமகனாய், லூத்திரன் திருச்சபையின் முதல் குருவாக இந்தியாவின் தரங்கம்பாடியில் காலடித்து வைத்தார் சீகன் பால்கு. ஜெர்மனியம், ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் போன்ற மொழிகளில் புலமை பெற்ற சீகன் பால்வுக்கோ தமிழ் தெரியாது. சிறு குழந்தைகளைப் போல மணலில் எழுதி பழகினார். 2 வருடங்களில் சிறந்த பண்டிதரானார். வேத புத்தகம் ஏழை எளிய மக்களுக்கு எட்டா கனியாக இருப்பதைக் கண்டு நெஞ்சுருகினார். 1708ஆம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்கத் தொடங்கி 1711ஆம் ஆண்டு அதை அச்சிட்டு மக்களின் கைகளில் தவளச் செய்தார். ஆசிய மொழிகளில் முதன் முதலில் தமிழ் வேதாகமத்தை கொண்டு வந்த பெருமை இவரையே சாரும். ஆதரிப்பாரற்று அனாதைகளாக அலைந்த குழந்தைகளைக் கண்டு அவர்களுக்கு பள்ளிகளையும் விடுதிகளையும் கட்டினார். பாடநூல்களை எழுதினார். அச்சுக்கூடத்தை நிறுவினார். உலக ஞானத்தோடு இறை ஞானத்தை புகற்ற ஆலயங்கள் கட்டினார். சிறந்த போதகராக பணியாற்றினார். சாதி மத இனம் பேதமின்றி அனைவரின் வாழ்வையும் முன்னேற்றிய சீகன் பால்கு வாழ்ந்ததோ 37 வருடங்கள்தான்.
இந்தியாவிற்கு வந்த முதல் புரட்டஸ்டன்ட் மிஷனரி என்ற சிறப்பு பெற்ற இவரால் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவே தலை நிமிர்ந்தது. அன்பானவர்களே, அயராது உழைத்து குறுகிய காலத்தில் மாபெரும் பணி செய்த சீகன் பால்குவை போல நாம் மாற வேண்டாமா? திருச்சபையும் சமுதாயம் உங்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறதல்லவா? உமது பதில் என்ன? சீகன் பால்கு இவ்விதமாய்ச் சொல்லுகிறார், நான் என்னை காத்து கொள்ளாமல் உண்மையை காத்துக்கொள்ளும் வரைக்கும் இதே மனதைரியத்துடன் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த சீகன் பால்கு 37 வருடங்கள்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றார். ஆனால் இந்த 37 வருடங்களில் அவர் ஆற்றிய பணிகள் அது அரும் பெரும் பணிகளாக இன்றளவும் திகழ்கின்றது. அவர் ஆலயங்களை கட்டிருக்கின்றார், அச்சுக்கூடங்களை நிறுவிருக்கின்றார், சிறு பிள்ளைகளுக்கு விடுதிகளையும் பள்ளிகளையும் கட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, வேதாகமத்தை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து இன்று நாம் எல்லாரும் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் வண்ணமாக, கிறிஸ்துவின் அன்பை ருசிக்கும் வண்ணமாக, கிறிஸ்து இயேசுவினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இந்த தமிழ் வேதாகமத்தை நம்முடைய கரங்களிலே தவளவிட்டிருக்கின்றார் இந்த சீகன் பால்கு. எவ்வளவு பெரிய காரியங்களை அவர் அந்த நாட்களிலேயே செய்து முடித்திருக்கின்றார். நீங்களும் நானும் கிறிஸ்துவின் அன்பு இந்த உலகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? சுயநலமிக்கவர்களாக தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றோமா? ஏதோ காணிக்கையை ஆலயத்தில் போட்டுவிட்டோம், ஏதோ ஊழியத்துக்கு கொடுத்து விட்டோம் என்று இருக்கின்றோமா? கிறிஸ்துவுக்காக என்ன பிரயாசத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம்? இந்த சமுதாயம் சீர்பட வேண்டுமென்றால் இந்த சமுதாயத்திற்கு கிறிஸ்து வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் ஆசீர்வதிக்கப்படும். ஆகவே இயேசுவின் அன்பை இந்த உலகுக்கு சொல்வோம். அதன் மூலமாக அநேகர் இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாமும் ஒரு வழியாக இருப்போம். நம்மையும் கிறிஸ்து இயேசு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 சாமுவேல் 21, 22 அதிகாரங்கள், ஏசாயா 65ஆம் அதிகாரம், மத்தேயு 10ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.